மாவட்டம் ஹரி கா கார்சனுக்கு வந்தோம். வண்டி பார்த்தோம், ஒரே வண்டி பார்த்தோம், நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது, ரேட்டும் கம்மியாக இருந்தது. வாங்கிட்டோம் வண்டி.
வண்டி நல்லா இருந்ததாண்ணா? ஓட்டி பார்த்தீங்களா?
வண்டி ஆ வண்டி நல்லா இருந்தது, ஓட்டி பார்த்தோம், நல்லா இருக்குது.
ஆண்ணா. வீடு
எல்லாம் ஹரி கார்டன்ஸுக்கு வாங்க, வண்டி கம்மியாக பண்ணி கொடுக்குறாங்க, பேசி கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது வண்டி.
உங்கள் திருப்தியாண்ணா?
ஆ, திருப்தியாக இருக்குது.
வண்டி எதில் பார்த்தீங்க?
வண்டி வந்து இது ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்த்தோம்.
ஓகேண்ணா. ராணிப்பேட்டில் எங்கண்ணா, எந்த ஊர்ண்ணா?
ராணிப்பேட்டை வந்து கருப்புசாமி.
உங்கள் ஊர் பேர்? உங்கள் ஊர் உங்கள் ஊர் சொல்லுண்ணா.
எங்கள் ஊர் நாங்கள் வந்து ராணிப்பேட்டை வந்து கீராலச்சேரி.
கீரலச்சேரி.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. வண்டி ஓகேவாண்ணா?
ஆ, வண்டி ஆ வண்டி நல்லா திருப்தியாக இருக்குது, நல்லா திருப்தியாக இருக்குது, வரலாம் எல்லோரும்.
வண்டி ஓட்டி பார்த்து திருப்தியாகுதா? ஓகேண்ணா. சரி, வரலாமா இங்கே இன்னொரு டைம்?
ஆ, எல்லோரும் வரலாம்.
சரி, ஓகேண்ணா. Thanks அண்ணா.
நன்றி.
ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி Tata Indica SOLD ❌ OUT ஆயிடுச்சுங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு வண்டி வந்திருக்கு நம்மகிட்ட டாடா இண்டிகா மட்டுமே. அதை தவிர்த்து நிறைய வண்டிலாம் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மொதல் டைம் நம்ம சேனல் விசிட் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் மக்களே.